மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி புத்தாண்டுக்கு எல்லோரும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். கோயிலுக்கு போகாதவங்களாம் போயிட்டு வாங்க. இறைவன் அருள் வந்து நம்மளுக்கு என்றைக்குமே ரொம்ப முக்கியம். யார் கைவிட்டாலும் நம்மளை படைச்ச அந்த கடவுள் வந்து கைவிட மாட்டார். ஸோ இறைவனுடைய அருள் வந்து இந்த புத்தாண்டில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக கோயிலுக்கு போகாதவங்களாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் எல்லாருக்கும் இருந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ நிறைய மக்கள் வந்து நம்மளுக்கு நியூ இயர் வாழ்த்துக்கள் அனுப்பியிருக்கிறீங்க. எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிட்டேன். மேலும் வந்து இன்னும் நம்மளுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்மளுடைய பார்வையாளர் எல்லாருக்கும், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்களுக்கும் வந்து இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்து போன வருஷத்து வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் வந்து உங்கள் நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் மனசில் ஒரு லட்சியத்தையும் ஒரு குறிக்கோளையும் வந்து டிசைட் பண்ணிக்கங்க. அந்த குறிக்கோளையும் லட்சியத்தையும் அடையிறதுக்கான முயற்சியை செய்யுங்க. ஸோ என்னால் ஏதாவது அந்த லட்சியத்துக்கு குறிக்கோளுக்கு ஏதாவது செய்ய முடிய முடிஞ்சால், என்னுடைய தொழில் மூலமாக செய்ய முடிஞ்சால் நான் உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன், செய்கிறேன். ஸோ நிறைய இல்லத்தரசிகள் வந்து வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ண என்ன பண்ணுறது, எப்படி வந்து நம்ம ஒரு இன்கம் இல்லாமல் சும்மாவே வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து உங்கள் மனசில் தோணும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டாக பிரிக்கக்கூடிய இந்த தொழில் வந்து உதவும்னு நான் நம்புகிறேன். நம்மக்கிட்ட செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தை வாங்கி நூலாக நீங்கள் துணியை எடுத்து நூலாக பிரித்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை ரிட்டன் பைபேக் எடுத்துக்கிறோம். நீங்கள் எங்கேயும் போய் அலைஞ்சு திரிஞ்சு மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியதில்லை. இயந்திரத்தோட விலை வந்து ஒரு இயந்திரத்தின் விலை வந்து நாற்பதாயிரம் ரூபா. பணம் கட்டின அன்றைக்கே உங்களுக்கு மிஷின் புக்கிங் ஆயிரும், லேட் ஆகாது. அதே மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் ஆகிய துணி வந்து ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். துணியும் அதே மாதிரி தான், பணம் கட்டின அன்றைக்கே வந்து உங்களுக்கு துணி புக்கிங் ஆயிரும். நீங்கள் நல்ல முறையாக துணியை வந்து நூலாக பிரித்து எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா பிரித்த நூலை ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு பைபேக் எடுத்துக்கிறோம். ஸோ நூல் ரிசீவ் பண்ணும்போது அதே மாதிரி தான், நூல் வந்த உடனே உங்களுக்கு பணம் உங்களுடைய ஜிபே அக்கௌண்ட்டுக்கோ இல்லை பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ அனுப்பப்படும். அது நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி. ஸோ எந்த ஒரு காலதாமதமும் இல்லாமல் வந்து நம்மக்கிட்ட பணம் அப்படிங்கிறத வாங்கிக்கலாம். ஸோ மிஷினுக்கு பணம் கட்டினா ஒரு மாதம் கழித்து மிஷின் வர்றது, துணிக்கு பணம் கட்டினா ரெண்டு மாதம் கழித்து ப துணி வர்றது, அதே மாதிரி நூல் அனுப்பிச்சுட்டா ரெண்டு மூணு மாதம் கழித்து பணம் வர்றது. அந்த மாதிரி எந்த ஒரு காலதாமதமும் வந்து எங்ககிட்ட இருக்காது. எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாகவும், அதாவது வெளிப்படைத்தன்மையோடும் உடனுக்குடனும் வந்து நாங்கள் பேமெண்ட் பண்ணுறோம், தொழில் நடத்துகிறோம்.
ஸோ வந்து யாரும் பயந்துக்க வேண்டாம். பணத்தை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். எனக்கு எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு தான் எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு அரிசி இருக்குதா இல்லையான்னு நான் பார்ப்பேன் என்றைக்குமே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் நான். யாரும் வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி நம்மக்கிட்ட நூல் எடுத்துகிட்டு இருந்த பையர்ஸ் எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளுக்கு நூல் கொடுத்துட்ருக்கிற எல்லா சப்ளையர்ஸ்க்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நூல் வந்து நாங்கள் எப்படி கையில் பிரித்து உங்களுக்கு நல்ல முறையாக அனுப்பணுமோ அதே மாதிரி தான் எங்களுடைய செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தில் பிரித்த நூலும் வந்து தரமாக இருக்குது. ஸோ பையர்ஸ் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த நூலை எடுக்கலாம். ஏற்கனவே ஒரு பையர் வந்து நம்ம ஸ்பாட்டுக்கே வந்து நம்ம மிஷினு அதில் ஓட்டுற நூல் எல்லாத்தோடைய தரத்தையும் வந்து செக் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அவர் வந்து சில காரணங்களால் அந்த வீடியோவை கொஞ்சம் அப்லோட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் எப்போ சொல்கிறாரோ அப்போ வந்து அந்த வீடியோவை நம்ம அப்லோட் ப அப்லோட் பண்ணுவோம். அவர் வந்து நூல் நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்கிற ரெகுலர் பையர். ஸோ வந்து இந்த செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தில் தயாரித்த நூல் வந்து நல்லா இருக்காதோ அப்படிங்கிற எந்த ஒரு பயமுமே பையர்ஸ்க்கு தேவையே கிடையாது. கையில் பிரித்த நூல் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். போன வீடியோவில் வந்து நம்ம அதுதான் டெமோ காமிச்சிருப்போம் உங்களுக்கு. மூட்டையிலிருந்து லைவாக எடுத்து உதறி காமிச்சோம். ஸோ வந்து கையில் பிரித்த நூல் எவ்வளோ தரமாக உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்டனோ அதே மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பயமும் வேண்டாம். நீங்கள் வந்து நம்பிக்கையாக நம்மக்கிட்ட நூல் வாங்கலாம், சரிங்களா? ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தை பயன்படுத்தி நாங்கள் நூல் பிரிக்கிறதும் இல்லை, அந்த நூலை நாங்கள் எடுக்கிறதும் இல்லை, பையர்ஸ்க்கு அனுப்புறதும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து பையர்ஸ் வந்து பயப்பட தேவையில்லை. நூல் மிக்சிங் ஆயிருமா என்ன ஏதுன்னு நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. நம்பிக்கையாக நம்மகிட்ட நூல் வாங்குங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு நூல் கொடுத்துட்டு இருந்த நிறைய சப்ளையர்ஸ் இருக்கிறீங்க. நம்ம வந்து ஒரு எண்பது பேர், இந்த போன வருஷம் வந்து இரநூறு பேர் இருந்தாங்க. இந்த வருஷம் அது வே அது வெள்ளை நூல் தேவி, அது வெள்ளை நூல். அப்புறம் வந்து போன வருஷம் இரநூறு பேர் வந்து நம்மகிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க கையில் பிரிக்கிறதுக்கு. இந்த வருஷம் ஒரு எண்பத்தஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அத்தனை பேர் வச்சு மெயின்டைன் பண்ண முடியல, ஆளுங்க கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. மறுபடியும் ஆள் சேர்த்தலன்னா நம்மளுக்கு டைம் பத்தலை. ஸோ அப்படி நூல் கொடுத்துட்டு இருந்த நம்மளுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து.